பிஸ்மில்லாஹ் தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற ஒரு பிரார்த்தனை முகநூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுனன் அபூதாவுதிலே ஐயாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது இலக்கம் என ஆதாரம் குறிப்பிடப்பட்டு எழுத்து வடிவிலும் அங்கு காண்பிக்கப்படுகின்றது. இந்த பிரார்த்தனை சரியானதுதானா என்பதே இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் கேள்வி பதில் குழுமத்திலே எம்மிடம் தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். சுனன் அபூதாவுதில் ஐயாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த பிரார்த்தனை நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியேறினால் இவ்வாறு கூறுவார்கள் என்று பதியப்பட்டுள்ளது. இது உண்மையான ஹதீஸா என கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதிலே இஸ்ஹாக் இப்னு ஜுரைஜ் என்பவர் இஸ்ஹாக் பின் அப்துல்லாஹ் என்பவரை தொட்டு அறிவிக்கின்றார். இந்த இப்னு ஜுரைஜ் என்பவர் முதல்லிஸ் என்ற இருட்டடிப்பு செய்யக்கூடிய, தன்னுடைய ஆசிரியரிடமிருந்து கேட்காததை கேட்டது போன்று கூறக்கூடிய ஒருவர். எல்லா அறிவிப்புகளும் இப்படியே காணப்படுகின்றது. இமாம் புகாரி அவர்களிடம் கேட்டபோது இந்த இப்னு ஜுரைஜ் என்பவர் இஸ்ஹாக் பின் அப்துல்லாஹ் என்பவரை சந்தித்ததற்கு எந்த ஆதாரமும் கிடையாது என்பதை தங்களுடைய மாணவரான இமாம் திர்மிதியிடம் கூறியிருக்கின்றார்கள். எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் இது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. இது போன்ற வேறு சில இரண்டு அறிவிப்புகள், அதிலும் அவற்றிலே பலவீனமானவர்கள் இடம்பெற்றாலும் இரண்டு அறிவிப்புகள் இருப்பதால் ஏற்கப்படும் ஹதீஸ்களிலே இறுதித்தரமான ஹசன் லிகைரியிலே இதனை உள்ளடக்கலாம் என்று சமகால மிகச்சிறந்த அறிஞர் ஒருவர் கூறுகின்றார். அதே நேரம் சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த மற்றொரு ஆழமான விரிவான ஆய்வுகளை மேற்கொள்கின்ற அறிஞர் வெளிப்படையிலே இது சரியென தோன்றினாலும் இது குறைபாடுடையது என்ற விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். எனவே பொதுமக்களுக்கு ஒட்டுமொத்தமாக மிகச் சுருக்கமாக இது பற்றி கூறுவதென்றால் இது உண்மையான ஹதீஸ் என ஏற்பதற்கு முகாந்திரங்கள் கிடையாது.
பல்வேறு அறிஞர்களும் குறை கூறியிருக்கின்ற நம்ப முடியாத ஒரு செய்தியாகும். அதே நேரத்தில் பிரார்த்தனைகள் என்பது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுடன் அல்லாஹுடைய துணை தேவை என்ற உணர்வு. நிச்சயமாக அல்லாஹ்வின் துணையின்றி எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய முடியாது. எனவே ஹதீஸ் என்ற நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு பிரார்த்தனையையும் நாம் செய்வது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றாகும். அந்த வகையில் ஒரு மனிதன் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போது அல்லாஹ்வின் பாதுகாப்பையும் அவனது துணையையும் தேடுவதற்கு இதுபோன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் அதில் குற்றம் காண முடியாது. எனவே மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வீட்டிலிருந்து வெளியேறும் போது இவ்வாறு கூற வேண்டும் என்று நாம் இஸ்லாம் கற்றுத்தந்ததாக வகியில் இருப்பதாக நம்பக்கூடாது. இவ்வாறு பிறருக்கு சொல்லவும் கூடாது. அதே நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியேறுகின்ற ஒரு மனிதன், ஒரு பயணத்திலே ஒரு தேவைக்காக வெளியே செல்லுகின்ற ஒரு மனிதன் அல்லாஹ் தன்னோடு துணையாக இருக்க வேண்டும் என்பதால் இது போன்ற வார்த்தைகளை அவராக கூறினால் அதிலே குற்றம் காணவும் முடியாது. வாகனத்தில் அமர்கின்ற போது அதற்கான சஹீஹான துவாக்கள் இருக்கின்றன, அவற்றை கூறுவதே சுன்னாவாகும். ஒட்டுமொத்தத்தில் வீட்டிலிருந்து வெளியேறும் போது நபி அவர்கள் பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று கூறினார்களா என கேட்டால் நிச்சயமாக அதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே நபி அவர்கள் அப்படி கூறினார்கள் என்று நாம் ஒருபோதும் கூற முடியாது.